நாளும் கோளும் என்ன செய்யும் அப்படிங்கிறதை பற்றி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவாசு வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அது மட்டும் இல்லைங்க உங்களோட திசா புத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் அப்படிங்கிறதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலையும் இந்த கோச்சார ரீதியான கிரக மாற்றங்களின் அடிப்படையிலையும் இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்க போகுது உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம பார்க்க இருக்கிறோம் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் குரு சந்திர வடிவேல் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் தனுசு ராசி காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது ஆகஸ்ட் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறத விரிவாக பார்க்கணும் தனுசு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இலக்கு குறிக்கோளை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர்கள் தனக்குன்னு ஒரு திட்டம் இருக்கும் தனக்குன்னு ஒரு இலக்கு இருக்கும் அதை நோக்கி பயணம் செய்கிறது அப்படிங்கிறது இயல்பாகவே இவங்களுக்கு உள்ள ஒரு குணமாக இருக்குது அதுலேயும் ஆன்மீகம் சார்ந்த குணம் பிறருக்கு வழிகாட்டுதல் அறிவுரை வழங்குதல் நல் நல் வழி காட்டுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் தனுசு ராசிக்குனே உண்டான ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லணும் எப்போதுமே உயர்ந்த இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறது உண்டு அதற்கான அமைப்புகளும் இவங்களுக்கு அமையும் இன்னொன்று விட்டு கொடுத்து போகிறது சகிப்புத்தன்மையோடு போகிறது அப்படிங்கிறது இவங்களோட குணமாகவும் இருக்குது இப்போ இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல வேலை தொழில் சார்ந்த அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம் இப்ப வேலை தொழில் சார்ந்த மாற்றம் வேண்டும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டவர்கள் எல்லாருக்குமே இப்ப நல்ல மாற்றம் உருவாகும் ஏன்னா வேலை மாற்றம் ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியா இருந்தவர் வக்ரகதி நிலையில் இருக்கிறார் ஒன்பதாம் இடத்துல கேது பிளஸ் சூரியன் ஏழாம் இடத்துல சமசத்தமாக குரு பிளஸ் சுக்கிரன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்போடு இருக்குது அப்ப ஒரு நல்ல டைம் தான் இது ரைட் டைம் யாருக்கு அப்படின்னா தனுசு ராசி என்பர்களுக்கு ரைட் டைமாக இருக்குது அப்படின்னா இடமாற்றம் வேலை மாற்றம் தொழில் மாற்றம் செய்யணும் அப்படின்னு நீண்டகால் திட்டங்கள் அது சம்பந்தப்பட்டு யோசிச்சு யோசிச்சு பிளான் பண்ணி பிளான் பண்ணி செய்யாமல் தடப்பட்டவங்களாம் தாராளமாக அந்த காலத்தில் செய்யலாம் நல்லா இருக்கும் நல்ல மாற்றம் இருக்கும் அதே போல் பணவரவு அப்படிங்கிறது நல்ல திருப்தி தரும் தொழில் வேலை சார்ந்த பணவரவு வருமானம் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்குது செலவு அப்படிங்கிறது அதற்கு ஏற்றாற்போல் இருக்குது அது ஒன்றும் பெரிய செலவுகள் இல்லை சேமிப்புங்களவுக்கு பணம் வருது ஓகேங்களா அடுத்து ஃபேமிலி திருமணம்லாம் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தாராளமாக திருமண ஏற்பாடுகள் செய்யலாம் திருமண ஏற்பாடுகள் செய்யலாம் தனுசு ராசி முப்பது வயசாச்சு முப்பத்தஞ்சு வயசாச்சு நாற்பது வயசு ஆக போகுது இன்னும் திருமணம் நடக்கலையேப்பா எப்போ திருமணம் நடக்கும் ஏதாவது வாய்ப்பு இருக்கா வரணம் அமையுமா அமையாதா வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம் ஏன்னா திருமண ஏற்பாடுகள் செய்யுங்க சிறப்பான குரு பார்வை சேர்ந்து குரு பார்க்குறாரு எதை ராசியை பார்க்குறார் கண்டிப்பாக வரன் அமையும் களத்திரம் அமையும் அதனால் கவலை ஏற்பட வேணாம் திருமணம் வாழ்க்கை திருமணம் அப்படிங்கிறது நடந்தேன் வாழ்க்கை துணை அமையும் அடுத்து பாருங்கள் குடும்ப வாழ்க்கையில ஃபேமிலியில் சந்தோஷம் இல்லாம இருக்கக்கூடிய கணவன் மனைவிலாம் இனி வரும் காலங்கள்ல ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும் மகிழ்ச்சிகரமாக சந்தோஷகரமான ஒரு வாழ்க்கையை வாழ முயற்சி எடுப்பாங்க அதன்படி நல்லபடியாக போகும் அடுத்து திருமண ஏற்பாடுகள் சின்னதா செய்யணும்னு யோசிச்சு வச்சிருந்தவங்களாம் பெரிய லெவல்ல பிளான் பண்ணி செய்வாங்க அப்போ ஒரு ஆடம்பர திருமணம் ஆடம்பரமாக செலவு பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்க இருக்கு மாணவர்கள் ஃப்யூச்சர் நல்லா இருக்குங்க சூப்பராக இருக்குது எதிர்காலம் குறித்து தனுசு ராசியை பொறுத்த வகையில் மாணவர்கள் எதிர்காலம் குறித்த திட்டமிட்டபடி போனாங்கன்னா சூப்பராக நல்லா இருக்குது அருமையாக இருக்குது அடுத்து கணவன் மனைவி இல்லத்தரசிகள் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா இப்போ தான் வந்து ஒரு பொறுப்பு உணர்வு அப்படிங்கிறது பொறுப்புணர்வு அப்படிங்கிறது வந்து இப்போ ரொம்ப அதிகமாயிடும் கணவனுக்கும் மனைவிக்கோ தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பம் சார்ந்த பொறுப்புணர்வு அப்படிங்கிறது அதிகமாயிடும் நமக்குன்னு ஒரு இடம் வாங்கணும் வீடு கட்டணும் வண்டி வாகனங்களை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் மேலோங்கும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கணும் நமக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு மூன்று குழந்தைகள் இருக்குது அவங்களுக்கு ஏதாவது எதிர்காலம் குறித்து செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக தனுசுராசி அன்பர்களுக்கு பெயர் ஏற்பட்டிருக்கு அப்போ அது சார்ந்த பிளான்லாம் பண்ணுவீங்க ரொம்ப நல்லா இருக்குது ஆமாம் நீங்கள் எதிர்பார்த்த பொருள் வாங்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடக்கும் எதிர்பாராமலேயே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்போ எல்லாமே பாராட்டும் விதமாக நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்குது எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏற்கனவே செஞ்ச செயல்களுக்கு பாராட்டு இப்போ தான் கிடைக்கும் இதனால் வரையும் நம்ம செஞ்ச செயல் நல்லதா கெட்டதா இவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும் இப்போ பாராட்டுக்குரியதாக மாறும் உங்களோட உழைப்பு அங்கீகரிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்போ மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்குது ஹெல்த்தில் எதுவும் குறைபாடு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா பெருசாக உங்களுக்கு ஹெல்த் பாதிப்பெல்லாம் இருக்காதுங்க நீங்கள் பயப்படவே வேண்டாம் உங்களுக்கு ஹெல்த் பாதிப்பு அப்படின்னு சொல்கிறது மாதிரி எதுவுமே இல்லை பெருசாக பயப்பட வேண்டாம் ஏன்னா குறுபார்வை அப்படிங்கிறது நேரடியாக இருக்குது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது அதிகரிக்குமே தவிர உடல் ஆரோக்கியம் குறையாது அடுத்து பாருங்கள் சீனியர் சிட்டிசன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா வயது மூத்தவர்களை பொறுத்த வகையில் ஆன்மீக சிந்தனை உணர்வோடு இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது அதே போல் ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வர்றது நல்லது பேரு புகழ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது மூலமாக அமையும் நல்ல விஷயத்தை செய்ங்க நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குது அப்போ தனுசு ராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிக சிறப்பாக உன்னதமான காலகட்டம் தனுசு ராசிக்கு அப்படிங்கிறது சாதிக்கக்கூடிய காலகட்டம் கிட்டத்தட்ட எல்லா கிரக நிலைகளும் ரொம்ப சா நல்ல சாதகமாக இருக்கு அதுலேயும் குறிப்பாக உங்கள் ராசியிலேருந்து பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் பாக்கியாதிபதியே வந்து அமர்ந்திருக்கிறார் கண்டிப்பாக தொழில் ரீதியான பாக்கிய அமைப்புகள் இடமாற்றங்கள் அதே போல் நினச்ச இடத்துக்கு நினைச்சபடி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறது அப்படிங்கிறாலாம் நடக்கும் அடுத்து வேற என்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களை பொறுத்தவரை உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அரசு காரியங்கள் தடைப்பட்ட காரியங்கள்லாம் கொஞ்சம் தடை தாமதமாக இருந்தாலும் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குது அடுத்து பூராடம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னா திருமண தோஷங்கள் நீங்கி திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் அதே நேரத்தில் கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் பார்ட்னர்ஷிப்பெல்லாம் கிடைப்பாங்க கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் பயணங்கள் இருக்கும் இடமாற்றங்கள் இருக்கும் வேலை தொழில் சம்மந்தமாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் ஆதாயத்துடன் அது இருக்குது அதில் எந்த மாற்றமும் இல்லை இப்போ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் எல் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் யாருக்கு அப்படின்னா சனி பகவான் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா தொழில் வளர்ச்சியும் ஏற்படும் அதே நேரத்தில் அதில் இருக்கிற தொந்தரவுகளும் உடல் உபாதைகளும் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்பட்டிருக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தை ஈற்றி வெற்றி வாகை சூடக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது இப்போ இவை அனைத்தும் பொதுப்பலனா நம்ம வந்து கோச்சார ரீதியாக கிரகங்களின் நிலையை வச்சு நம்ம சொல்லிட்டு வரோம் அதே நேரத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது என்ன வலிமையில் இருக்குது என்ன தசாபுத்தி நடக்குது என்ன நட்சத்திரம் நீங்கள் என்ன லக்கண அமைப்பு விழுந்திருக்கு ஆமா யோக கால திசைகள்லாம் எப்போ வருது இப்ப என்ன திசைகள் போய்கிட்டு இருக்கு எந்தெந்த காலகட்டத்தில் எதை கையில் எடுக்கலாம் எதை எதைதை கையில் எடுக்க கூடாது ஆமா திருமண பந்தங்கள் எப்படி இருக்கும் பணம் ஃபினான்சியல் செக்டார் ஃபினான்ஷியல் சார்ந்து நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறது பற்றிய முழுமையான விவரம் அப்படிங்கிறது உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேயில் தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அருமையான விஷயம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குது நடக்க இருக்குது கோச்சார ரீதியாக அனைத்தையும் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்